இன்னைக்கு சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தபொழுது உங்கள் ஊடக நண்பர்கள் அத்தனை பேர் இருந்தீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊடக நண்பர்களும் ஐடிசி கிராண்ட் ஹோட்டலில் அங்கே கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சர் வேட்பாளர் இபிஎஸ் அவர்கள் தெரிவித்தார். எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிப்படுத்தீங்க. அதையே ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேண்டும் என்பதற்காக திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?